மகிந்தவிற்கு அவசர சத்திர சிகிச்சை, அவரின் வீட்டில் குவியும் அரசியல்வாதிகள். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து வெற்றியடைந்த நாடுகள் கிடையாது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட சில கட்டுப்பாடுகள் நீக்கம். காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவை கட்டணம் மீண்டும் குறைப்பு. அனுர உரையாற்றவிருந்த மேடையை படம் பிடித்த தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த கதி. பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் களுவாஞ்சிக்குடி அஷ்ரஃபிற்கு நித்திரை வராது, சாடும் கருணா. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது மகிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மகிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரது வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு வெற்றியடைந்த நாடுகள் உலகில் கிடையாது என ஆளும் கட்சியின் சிரேஷ்ட அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் சுமார் தொன்னூற்று நான்கு நாடுகள் உடன்படிக்கை கைச்சாத்திட்டுள்ளதாகவும் இதில் தொன்னூற்றி இரண்டு நாடுகள் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று தசாப்தங்களாக இந்த நிலைமை நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து வெற்றியடைந்த நாடுகள் கிடையாது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றபோது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்வாங்கப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை அமுல்படுத்தினால் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் மக்களின் கழுத்தை நெரிக்கும் என பலர் காத்திருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு பாதகம் இல்லாத வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டு மக்களின் வாழ்க்கை பூரண செழிப்படையவில்லை என்பதனை ஒப்புக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மீதான சில முக்கிய கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய புதிய வர்த்தகமான அறிவித்தல் ஒன்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் திகதியிலிருந்து அமுலுக்கு வந்துள்ளதாகவும் இலங்கை நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த வர்த்தகமானி அறிவித்தல் நிதி பொருளாதார மேலாண்மை மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முன்பு இறக்குமதி செய்யப்பட்டு ஆனால் ஏதேனும் காரணங்களால் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஹைபிரிட் வகை மோட்டார் வாகனங்களை தற்போது விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முந்தைய மாதம் ஒன்றரை அல்லது இரண்டு மாதங்களாக இந்த வாகனங்களை எங்களால் விடுவிக்க முடியவில்லை என இலங்கை வாகன இறக்குமதி சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். புதிய வர்த்தகமானி காரணமாக ஹைபிரிட் டொயோட்டா ரைஸ் மற்றும் ஹைபிரிட் நிசான் எக்ஸ்ட்ரெயில் போன்ற வாகனங்களை இப்போது துறைமுகத்தில் இருந்து விடுவிக்க முடிவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல இத்தகைய தொழில்நுட்பத்தில் உருவாகும் பிற வாகனங்களுக்கும் இப்போதோடு வெளியேற்ற அனுமதி கிடைத்துள்ளது. இதற்கிடையில் பதிவு செய்யப்படாத புதிய மோட்டார் சைக்கிள் வகை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடை தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதி உரிமம் பெற்றவர்களால் புதிய மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் புதிய வர்த்தக மானியம் வெளியிடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவையின் இருவழி கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் பயணிகள் எடுத்துச் செல்லும் பொதிகளின் நிறையளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவன தலைவர் தெரிவித்துள்ளார். நிறுவனத்தின் தலைவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் சேவை ஆரம்பிக்கும் போது முப்பத்து ஆறாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்ட இருவழி கட்டணம் பின்னர் முப்பதாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டது. தற்போது மீண்டும் அது குறைக்கப்பட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயணிகள் எடுத்துச் செல்லும் பயண பொதியின் அளவும் பத்து கிலோவில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா மேம்பாட்டிற்காக இலங்கையிலிருந்து இந்தியா செல்லும் பயணிகளுக்காக ஏழு வகையான புதிய சுற்றுலா பொதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் தங்குமிடம், உள்ளூர் போக்குவரத்து, இருவழி படகு போக்குவரத்து கட்டணம் அடங்கலாக நான்கு நாட்கள் தங்குவதற்கான கட்டணம் ஆக குறைந்தது எழுபதாயிரம் ரூபாவிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. அத்துடன் அடுத்த மாதம் காங்கேசன்துறையிலிருந்து காலையில் புறப்படக்கூடியதான புதிய சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. எனவே இச்சேவைகளை பயன்படுத்தி இரு நாடுகளையும் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பயனடையுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் காலிமுகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞன் நேற்று கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்திற்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான இளைஞரின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிருலப்பனையில் வசித்து வருவதாகவும் போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
குறித்த இளைஞன் பிலியந்தலை பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்தை மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்ததாக போலீசாரிடம் குறித்த இளைஞன் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடி அஷ்ரஃபிற்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். வாழைச்சேனையில் இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், களுவாஞ்சிக்குடி அஷ்ரஃபின் வாயில் வரும் வார்த்தை பிள்ளையான் பிள்ளையான் என்பதே. பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலினால் திட்டமிடப்பட்டு பிள்ளையானை கைது செய்தார்கள். இந்த உலகம் முழுவதும் பிள்ளையான் பிள்ளையான் என கத்துகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். எழுபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக வீட்டுக்கு வாக்களித்து வரும் தமிழ் மக்கள் வீடும் இல்லாமல் நடுத்தெருவில் கொண்டு வந்தவர்கள்தான் தமிழரசு கட்சியினர் என இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டுள்ளார். போராளிகளின் புதைகுழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைகுழிக்குள் கொல்லாமல் பாதுகாக்க முடியாமல் நிற்கின்றீர்களே, வெட்கம் இல்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளால் தான் செல்கிறார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.